ம்.
ம் வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிளேட் மிஷினில் பிளேட் மாட்டுறோம். நர்லிங் டைப்பும் சரி, சாதா டைப்பும் சரி, ஒரு கால் இன்ச்சு இப்படி முன்ன பின்ன வருது அப்படிங்கிற தகவல் வந்து நிறைய வருது. வாங்க அதை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் கரெக்டாக அது மாட்டிகிட்டு இருந்தேன். ஒரு பார்க்கலாம், ஒரு நிமிஷம்.
ம்.
நம்ம என்னதான் தயாராகி ஒரு வீடியோ போட்டாலும் ஏதோ ஒன்று ரெண்டை மறந்துடுறோம், அப்புறம் போய் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. கட் பண்ணி போடுறதா இருந்தால் பிரச்சனை இல்லை, அப்படி இருக்குது. சரி வாங்க நம்ம இதை பார்க்கலாம். அதாவது இது பிளேட்டு மாட்டும் போது லைட்டாக எச் கம்மி வர்றதை நம்ம கரெக்ட் பண்ணலாம். ஒன் டைம் கொஞ்சம் வரவை கடிப்போம். ம் என்ன முன்னாடி முடிச்சிருக்கலாம்.
ம்.
கட் பண்ணிவிடு.
ம்.
கட் பண்ணிவிடு.
அதே கரெக்டாக இல்லைன்னா
ஆ
நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆட்டியாச்சு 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 தம்பி.
அவர் இல்லைங்களா?
இந்த வெளியே போயிருக்காருப்பா, வந்துடுவார்.
எவ்வளோ நேரம் நாங்கள் வர்றதுக்கு?
ஒரு பத்து நிமிஷம் தாங்க.
பத்து நிமிஷம் ஆகுங்களா?
ஆமாம்,
அரைச்சிட்டாங்களா எப்படிண்ணா?
ஆ அரைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அரைச்சிட்டாங்களா?
ஆ நாற்பது ரூபா தாங்க.
எவ்வளோண்ணா? நாற்பது ரூபாய்ங்களா?
ஆமாங்க. ஒரு வீடியோ ஒழுங்க போடுறாங்களா? தொண்ணூறு பவுன் அடிக்கிறது என்னப்பா வரமாட்டேது. இதில் கத்தி எடுத்துட்டா
ம்.
மோட்ரு டேமேஜ்.
ஆட்டல.
சரி, உன்னோட ஃபோன் வந்து கூப்பிட்டு பேசிடு.
ம்.
ஏதோ ஒன்று மறந்தாலும் டைம் ஆகிக்குது.
ம். ம்.
நான் வண்டி வெளியே கிளம்பிட்டேண்ணா.
த இருங்க தம்பி, ஒரு நிமிஷம் வரேன் தம்பி.
ஆட்டியாச்சுல்ல?
ஆட்டியாச்சப்பா. அந்த தம்பிகிட்ட ஒரு பத்து ரூபா சில்லறை கொடுப்பா. இருக்குதா கொண்டா காய் இருந்தா பாரு.
பத்து ரூபா சில்லற இல்லை இருக்கணும். ம்.
அப்படியே போ, அப்படியே போ, ஒன்றும் பிரச்சனை, நம்ம தான் இருப்பாங்க. இருக்கா உன்னோட தம்பி கொடியாங்க.
ம்.
தம்பி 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 தம்பி. சரி வாங்க ஓகே சார்.
ம்.
நண்பர்களே, இது வந்து பிளேட்டை நம்ம திருப்பி போடுறோம். அவ்வளோ, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே வந்து பிளேட்டு தான் திருப்பி போடுறோம். திருப்பி போடும்பொழுது நம்ம இதை என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, இந்த சைடு வந்து இங்கே பாருங்கள், உடச்சிட்டு காமிச்சிடலாமா?
இந்த சைடு வந்து நம்ம இந்த ரன்னிங் பிளேட்டு மாட்டும் போது வந்து துல்லியமாக, ஏன்னா இதெல்லாம் மேக்ஸிமம் அந்த ஓட்டையெல்லாம் வந்து இப்போல்லாம் முதல்ல கையில் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் கம்ப்யூட்டரை வச்சு அந்த சுவிட்ச் வச்சு போகிறனால ஒரு துளி கூட மாறாது. என்ன வேணாலும் வேர்த்து விழுதுப்பா.
ம்.
ஆ
ம்.
கட்டி இந்த பக்கம் இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே கொஞ்சம் ஸ்டடியாக காமிங்க. இங்கே பாருங்கள், அதாவது இந்த ஸ்டாண்டிங்கில் வந்து சாரி ரன்னிங் பிளேட் வந்து ஒரு துளி கூட எச்சு கம்மி இல்லாமல் கரெக்டாக மாட்டிக்க. மாட்டுறது சும்மா கை டைட்டும்பாங்களே, நான் வந்து என்னோடய கையில் வந்து சும்மா முறுக்குனாலே கை டைட்டு வந்துடும். நம்ம என்ன மாட்டிகிட்டு இருக்கிறனால. அப்புறம் ரெண்டாவது இது அப்படி தான் நண்பர்களே. இப்போ பாருங்கள், ஸ்டாண்டிங் பிளேட்டை மாட்டிட்டு சும்மா லூஸு அப்படியே சேக் கண்டிஷனில் வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் இப்போ ஒரு டைம் மாட்டையில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு போடணும். அப்போ ஏன்னா அப்போ தான் இதில் ஏதாச்சும் மஞ்சள் கட்டை போய் சிக்கியிருந்தனா கூட வராமல் போயிடும். சும்மா வச்சு பார்க்கணும் அப்படி. அப்புறம் போட்டு பார்க்க கிணறு இருந்தால் இதை கழட்டிக்கங்க. ஏன்னா ஸ்ப்ரிங் கழட்டிட்டா கொஞ்சம் சௌகரியமாக போகும், இல்லாட்டி அது ஒரு வகை இழுத்து திரி. இங்கே வா, இந்த இப்படி வா, நல்லா கரெக்டாக காமிக்கணும்.
ம்.
இந்த பார்த்தீங்களா, இந்தா இங்கே இங்கே காமியப்பா, இப்படி காமி, இப்படி ஸ்டெடியாக நின்று காமி, இப்படி கரெக்டாக தெரியும்.
ம். காட்டுங்க காட்டுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் இந்த பார்த்தீங்களா ஹெச் கம்மி வருது. இந்த ஹெச் கம்மி ஒரு ஒரு டைம் வந்து நிறையா நல்லா வரும். இந்த ஒரு சைடு சுற்றியெல்லாம் கரெக்டாகி ஒரு சைடு ஹெச் கம்மி வரும். இந்த ஹெச் கம்மி எப்படி கட் பண்ணுறதுன்னா ஒன்றும் கிடையாது. பிளேட்டெல்லாம் வந்து காமி இதில் ஒன்றும் கிடையாது. பிளேட்டுகள் வந்து எந்த அளவுகளும் வராது. ஏன்னா இந்தியாவிலும் சரி எந்த நாட்டில் இந்த பிளேட் இருக்குதோ அந்த பிளேட்டை கொண்டாந்து நம்ம மிஷினில் போட்டாலும் செட் ஆகிடும். இப்போ பல்பு மாதிரி எந்த ஊர்லேயாவது பல்ப் வாங்கி போட்டால் நம்ம ஊரில் செட் ஆகும். அந்த மாதிரி ஒரே பிளேட் அந்த மாதிரி தான்.
இதையே டைட் வைக்கல, கொஞ்சம் இதாக பார்த்து வச்சுக்கோங்க. என்னோடய ஃபோனை அடித்து பேசுகிறா.
இல்லை, முடிஞ்சா முடிஞ்சது அவ்வளோ.
இதை ஃபுல்லாக டைட் வைக்காதீங்க. டைட் வைக்காமல் இப்படி வச்சுட்டு இந்த இதையை வந்து இப்படி பிளேட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலே கட் ஆகிக்குது. ஒன்றும் இதை வந்து மாற்றமோ அல்லது இதோ நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அந்த இது அப்படி செட் ஆகிருக்கு. அந்த இப்போ இதையே நம்ம ஃபுல் டைட் வைக்கிறோம். ம் இந்த சைடு பாரு, இங்கே இங்கேருந்து காமி.
ம் ம்
இந்த கொஞ்சம் ஹெச் கம்மி தெரிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், அது கரெக்ட் ஆயிடுச்சு. ங்களா கட் ஆயிடுச்சு. அது என்னென்னு கேட்டால் இது ரெண்டையுமே லூஸ் விட்டு போட்டு மேலே வச்சு நம்ம எங்கே முட்டுதுன்னு பார்த்து அதுக்கு அட்ஜஸ்ட் மாதிரி வச்சுன்னா கட் ஆயிரும். ஏன்னா மேலே கீழெல்லாம் தள்ள முடியாது. அந்த பிளேட்டை வந்து திருப்பி போட்டாவே அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா நட்டு நட்டு வந்து இந்த கொண்டை வந்து பெருசு சிறுசு இருந்தாலும் இந்த மாதிரி வரும். மற்றபடி வந்து இந்த ஹோல்ஸு இந்த ஹோல்ஸு எல்லாமே வந்து ஸ்டாண்டர்டும்பாங்க பார்த்தீங்களா? ஸ்டாண்டர்டு மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்குது. அதில் எந்த காரணத்தை கொண்டு மாற்றம் வராது. ஒரு நிமிஷம் போது இது இங்கே இது அப்புறம் ஒன்று வந்து ஒரு நிமிஷம் வரும்.
ம்
இந்த உங்களுக்கு சில்லறை இங்கே எடுத்து வச்சு எடுத்துங்க.
நான் ஒரு பத்து ரூபா அப்புறமா வந்து வாங்கிட்டு
இந்த இப்போ எடுத்து வச்சுட்டேன், உன்னை தான் காணோம். வாங்க இங்கே எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் நண்பர்களே, வழக்கம் போல் நம்ம கொஞ்சம் கிரீஸ் வச்சுக்கலாம். இதை வந்து எந்த காரணத்தை கொண்டு மறந்துடாதீங்க. ஏன்னா கழட்டி மாட்டினா சும்மா அப்படியே நைஸாக வரும், இல்லாட்டி வராது. அப்புறம் முக்கிட்டு கிடக்கு மாட்டிடலாமா?
ம்.
ம் சரி வா, இங்கே கட்டுறதுக்கு மனுஷன். அவ்வளோதான் நண்பர்களே.
இது ஒரு சின்ன வேலை தான். வேறு ஒரு ஆ இருப்பா வர்றோம்,
ஆ சரி, வந்துட்டேன் வந்துட்டேன்.
இருப்பா வர்றோம், இரு ஒரு நிமிஷம் இரு வர்றோம். எல்லாத்துக்கும் அவசரம் தான்ப்பா. நம்ம எடுத்துடலாம், ஃபோன் எடுத்துருவோம், இருப்பாங்க.
ம்
இந்த வேலை முடிச்சுட்டு வரோம்.
ம்
இதெல்லாம் எடுத்தோம்னா குழப்பம் ஆயிரும்.
ம் சரி.
அப்புறம் நண்பர்களே அவ்வளோதான். இந்த பிளேட்டு வந்து ஹெச் கம்மி வருதுன்னா அதை ஃபுல் ஃபஸ்ட்டு இதை டைட் வச்சிடாதீங்க, இதையும் டைட் வச்சிடாதீங்க. இந்த இந்த வந்து நார்மலாக சென்டராக வச்சு டைட் வச்சுக்கோங்க. இதையை வந்து லூஸு விட்டுக்குங்க. லூஸு விட்டுட்டு இதை அடித்து பாருங்கள். கொஞ்சம் ஹெச் கம்மி இருந்ததுன்னா இந்தா கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஹெச் கம்மியை வந்து லூஸ் விட்டுட்டு கரெக்டாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அப்படி வச்சுட்டு அந்த ஸ்ப்ரிங் கழட்டிட்டிங்கன்னா ஈஸியாக போயிடும். டைட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இது எந்த நேரம் பிரச்சனை வரும் அப்படின்னா அந்த நட்டு மேலே தான் பிரச்சனை வரும். ஒரு நட்டு தேஞ்ச நட்டாக தான் கொஞ்சம் இறங்கினாப்புல இருக்குது, ஸ்டெடியாக இருக்கிறது தூக்குனாப்புல இருக்கும், அந்த இது தான் வரும். அதை கரெக்ட் பண்ணிட்டா உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. இல்லை மாட்டி காமிக்கலாம்லாம் பார்த்தா இந்த அங்கே கூப்பிட்றாங்க, இங்கே கூப்பிட்றாங்க, ஃபோன் வருது, இதோட அஞ்சாறு ஃபோன் ஆகி போச்சு. அட்டன் பண்ணால் கட் ஆயிடும். அதனால தான். ஓகே நண்பர்களே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். மீண்டும் மாமூல் சமமான வீடுக்கு அப்போ போகிற. நன்றி, வணக்கம்.